ஜெர்மனியில் எரிவாயு விலைகள் இந்த ஆண்டு ஆரம்பத்தில் இருந்ததை விட மிக குறைந்த அளவை எட்டியுள்ளன. குடியிருப்பாளர்கள் வழங்குநர்களை மாற்ற இதுவே சிறந்த நேரம் என நம்புகின்றனர். இப்போது குறைந்த விலையில் எரிவாயுவை வாங்குவதன் மூலம் நீங்கள் உங்களின் பணத்தை மிச்சப்படுத்துவதோடு குளிர்காலத்தில் நிலையான செலவுகளை கொண்டிருக்கலாம். இந்த ஆண்டின் கோடை காலத்தில் எரிவாயு விலை ஒரு கிலோவோட் மணிக்கு சுமார் 10 சதங்களாக இருந்தது. ஆனால் ஆகஸ்ட் மாதத்திற்குள் அது வெறும் 3.3 காசுகளாக சடுதியாக குறைந்துவிட்டது. இந்நிலையில் குறைவான கட்டணத்தை வசூலிக்கும் வழங்குனருக்கு மாற்றுவதன் மூலம் ஒரு குடும்பம் ஆண்டுக்கு 1000 யூரோக்கள் வரை சேமிக்க முடியும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஜெர்மனியில் வழங்குனர்களை மாற்றுவது எளிது. வாடிக்கையாளர்கள் ஒரு புதிய நிறுவனத்தை தேர்ந்தெடுத்து அவர்களின் வங்கிக் கணக்கு, மீட்டர் எண் மற்றும் மதிப்பிடப்பட்ட பயன்பாடு போன்ற விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதன் பின்னர் புதிய வழங்குனர் பழைய ஒப்பந்தத்தை ரத்து செய்வதை கையாள்வார். இருப்பினும் குடியிருப்பாளர்கள் புதிய வழங்குனரின் ஒப்பந்தத்தை சரிபார்க்க வேண்டும். பல நிறுவனங்கள் குறைந்த விலையை வழங்குகின்றன. ஆனால் 24 மாதங்கள் வரை நீண்ட ஒப்பந்த காலம் அதற்கு தேவைப்படுகின்றன. உடனே ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறுவது கூடுதல் கட்டணங்களுக்கு வழிவகுக்கும். எனவே மாற்றத்தை செய்வதற்கு முன் உங்கள் தற்போதைய ஒப்பந்த விதிமுறைகளை அறிந்து கொள்வது அவசியம் என்று தெரிவிக்கப்படுகிறது.